வணக்கம். சிவபெருமானை எந்த ராசிக்காரர்கள் எப்படி வழிபட வேண்டும்? மகா சிவராத்திரி அன்று விரதமிருந்து சிவபெருமானை வழிபட வேண்டும். அதே சமயம் ஒவ்வொரு ராசியினரும் எப்படி சிவ வழிபாடு செய்ய வேண்டும், அதற்கென்று நியதிகள் எதுவும் இருக்கிறதா என்பதை பற்றி பார்ப்போம். வைணவர்களுக்கு வைகுண்ட ஏகாதசியை போல் சைவர்களுக்கு சிவராத்திரி. சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் ஒன்று மகா சிவராத்திரி. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் தேய்பிறை சதுர்தசி அன்று மகா சிவராத்திரி அனுசரிக்கப்படுகிறது. சிவபெருமான் லிங்கத்தில் அருள்பாலிக்க தொடங்கியதும் பிரம்மா விஷ்ணு இருவரும் சிவபெருமானின் அடிமுடி தேடியும் தேவ அசுரர்கள் பாற்கடலை கடைந்த போது வெளிப்பட்ட ஆலகால விஷத்தை அருந்தி சிவபெருமான் உலகை காப்பாற்றியதும் இந்த நாளில்தான். மேஷ ராசிக்காரர்கள் மலைமேல் அமர்ந்த சிவனை வழிபடுவது நல்லது. குறிப்பாக திருவண்ணாமலை சென்று வழிபடலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் திருவானைக்காவல், வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபடலாம். அப்படி செல்ல முடியாதவர்கள் அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று பூஜை பொருட்களுடன் வெல்லம் கலந்த நீரை வைத்து படைத்து பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி வணங்கலாம். ரிஷப ராசிக்காரர்கள் திருவானைக்காவல், கங்கை கொண்ட சோழபுரம், திருவாரூர் ஆகிய ஊர்களில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று வழிபடலாம். அப்படி செல்ல முடியாதவர்கள் அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று பூஜை பொருட்களுடன் தயிர் கலந்த நீரை வைத்து படைத்து பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி வணங்கலாம். மிதுன ராசிக்காரர்கள் திருச்செங்கோடு, சிதம்பரம், காளஹஸ்தி ஆகிய இடங்களுக்கு சென்று வரலாம். அப்படி செல்ல முடியாதவர்கள் அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று பூஜை பொருட்களுடன் கரும்புச்சாறு வைத்து படைத்து பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி வணங்கலாம். கடகராசிக்காரர்கள் திருக்கடையூர், திருவானைக்காவல், வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயில் சென்று வழிபடலாம். அப்படி செல்ல முடியாதவர்கள் அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று பூஜை பொருட்களுடன் சர்க்கரை கலந்த பால் வைத்து படைத்து பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி வணங்கலாம். சிம்மராசிக்காரர்கள் சிதம்பரம், திருவண்ணாமலை சென்று வழிபடலாம். அப்படி செல்ல முடியாதவர்கள் அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று சிவப்பு சந்தனம் கலந்த பாலால் அபிஷேகம் செய்து பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி வணங்கலாம். கன்னிராசிக்காரர்கள் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர், மதுரை மீனாட்சி சொக்கநாதரை வழிபடலாம். துலாம் ராசிக்காரர்கள் சிதம்பரம், காளஹஸ்தி, மதுரை மீனாட்சி சொக்கநாதர் கோயில் சென்று தரிசிப்பது மிகுந்த பலனை தரும். அப்படி செல்ல முடியாதவர்கள் அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று பாலபிஷேகம் செய்து பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி வணங்கலாம். செல்வ செழிப்பு மிகும். தனுசு ராசிக்காரர்கள் திருப்பரங்குன்றம், திருவண்ணாமலை சென்று வழிபடுவது நல்லது. மீன ராசிக்காரர்கள் வேதாரண்யம் ஜலகண்டேஸ்வரர் கோயில், திருவானைக்காவல் சென்று வழிபட்டால் சிறப்பான பலனை பெறலாம். அப்படி செல்ல முடியாதவர்கள் அருகிலுள்ள சிவாலயத்திற்கு சென்று பாலில் குங்குமப்பூ கலந்த அபிஷேகம் செய்து பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி வணங்கலாம். செல்வ செழிப்பு மிகும். மகர ராசிக்காரர்கள் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபட்டால் சிறப்பான பலன்களை அடையலாம். கும்பராசிக்காரர்கள் சிதம்பரம், காளகஸ்தி ஆகிய சிவதலங்களுக்கு சென்று வழிபட்டால் உற்சாகம் தரும் செய்திகள் வந்தடையும். சிவலிங்கத்திற்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்வது நல்லது. வீட்டிலேயே பூஜை செய்பவர்கள் பூஜை பொருட்களுடன் வில்வப்பழம் படைத்து வழிபட்டால் நினைத்த காரியம் கைகூடும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.